சித்திரை நீ செந்தமிழ் நீ வார்த்தைகள் இல்லையே அழைக்க, சூரியன் நீ விண்வெளி நீ ஏழை கையில் ரத்தினம் நீ.
ஐயா.
மாறிடுவேன் உனக்காக. தவறு என
ராஜா ராஜா.
விட்டேன் உன்னை.
நான் கவனிக்கவே இல்லப்பா.
ஓகே.
தாத்தான்னு கூப்பிட்டதும் ஒன்பது வருஷம் கழிச்சு வந்த பேரனையும் மகளையும் பார்த்துட்டு இந்த தாத்தா மிரண்டு போயிட்டாரு. இந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கு. வாஞ்சையோட தன்னுடைய பேரனை தூக்கி எப்படி கொஞ்சிறாரு பாருங்க. இந்த வீடியோ நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, தன்னுடைய அப்பா அம்மாவை ஒன்பது வருஷமா இவங்க பார்க்காம இருந்திருக்காங்க. சில பல சூழல்னால பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு இவங்களால வர முடியல. ஒன்பது வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அதுவும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தன்னுடைய அப்பா அம்மாவை மீட் பண்ண வந்திருக்காங்க. அப்பா பாத்தீங்கன்னா வெல்டிங் கடையில வேலை பண்ணிட்டு இருக்காரு. அவங்களோட மகனை ஃபர்ஸ்ட் அனுப்புறாங்க. அந்த பையன் வந்து அப்படியே கியூட்டா நடந்து வந்து தாத்தா அப்படின்னு அவரை பார்த்து கூப்பிட்டதும் மனுஷனுக்கு ஒரு பக்கம் தலகால் புரியல, என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட பாக்குறாரு. என்னடா செல்லம் சொல்ற, உண்மையிலேயே நீ வந்துட்டியான்னு ஒரு நிமிஷம் மனுஷன் ஆடி போயிட்டாருங்க. அவசர அவசரமா கையை கழுவிட்டு பேரனை ஆசையோட தூக்குறாரு. வாஞ்சையோட கட்டிப்பிடிச்சு அன்பை வெளிப்படுத்துறாரு. ஒரு தாத்தா பாட்டினால தன்னுடைய சொந்த மகன் மகளை கூட பார்க்காம இருக்க முடியுங்க, அதுவே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஆனா பேரன் பேத்திய பார்க்காம இருக்கிறது இன்னும் ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை இவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு முதல் முறையா மீட் பண்ணும்போது எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு அப்படின்றது இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியுது. இந்த வீடியோவை வாணி அப்படின்றவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க.